சென்ட்ரல் போர்ட் ஆஃப் டைரக்ட் டேக்ஸ் ரீசண்டாக ஒரு ஃபார்ம் கொண்டு வந்திருக்காங்க ஏஐஎஸ் ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட் இதில் ஐம்பத்தி ஏழு வகையான இன்கம் உங்களுடைய இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சர் டீட்டெயிலை ரிப்போர்ட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க அது என்னென்னா சேலரி யாரெல்லாம் சேலரி ரிசீவ் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இந்த ஃபார்மில் வந்துடும் ரெண்ட்டு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் பேங்க்கு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் டெபாசிட்டு இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் அதர்ஸு அப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோடைய ரீஃபண்டு ரெண்டு பிளான்ட் அண்ட் மிஷினரி லாட்ரி ஆர் கிராஸ்வோட் பஸ்ஸல்ஸ் வின்னிங்ஸ் ஹார்ஸ் ரேஸ் வின்னிங் பிஎஃப் பேலன்ஸ் எம்ப்ளாயி உங்களுக்கு கொடுக்குற பிஎஃபில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அதையும் ரிப்போர்ட் பண்ணுறாங்க அதுக்கப்புறம் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெபிட் ஃபண்டில் இன்ட்ரெஸ்ட் ஃப்ரம் ஸ்பெசிஃபைடு கம்பெனி பை நான் ரெசிடென்ட்டு இன்ட்ரெஸ்ட் ஆன் बां गवर्नमेंट कवर्म सेटी इंट्रस्ट फ्रम यूनिट आफ नेड इनकम लांगल ग ग्रम फंड यूनिट, इनकम लांगल ग्रमिन कर बांटे एक्सेट्रा इनकम इनकम आफिन इंस्टिट्यूट इंवेटमेंट अड्डे सेक्यूरीटी इनकम आफ स्िफंड फ्रम सेटीसल इंसूरस कमीशन Receipt from life insurance, withdrawal from national pension scheme, commission on sale of lottery ticket, income from scrutinization, trust investment, income from purchase of mutual fund UTI unit, interest dividend payable to the government, income of specified senior citizen, sale of land and building, receipt from transfer of immovable property. सेल आफ वेहिकेल आफ सेूरीटी अं म्यूचल फंड हाफ मार्केट डेबिट्रांसक्ष आफ् मार्केट क्रेडिट ट्रांसक्ष बिजन रिसीप्ट सेल जीएसटी टोनोवर पर्चे जीएसटी टोनोवर बिजन एक्सपेडिचर रेंटल पेमेंट मिशल पेमेंट कैश डेपाजिट कैश विरा्रावल कैश पेमेंट अवटोल्ड फार रेमिटें पर्चे आफ फ करनसी रिसीप्ट आफ फार रेमिटें पेमेंट to non-resident foreign travel purchase of immovable property purchase of vehicle purchase of term deposit purchase of securities and mutual fund units credit, de credit debit card transaction account balance income distributed by business trust income distributed by investment fund donation received received on transfer of virtual digital asset winning from online game இது மாதிரி ஐம்பது வகையான இன்கம் அண்ட் எக்ஸ்பெண்டிச்சரு இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இந்த ஏஐஎஸ் என்று சொல்லக்கூடிய ஆனுவல் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்மெண்ட்டில் கொண்டு வந்திருக்காங்க டாக்ஸ் பேயர் உங்களுடைய ரிட்டனை ஃபைல் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் கிராஸ் செக் பண்ணிட்டு எந்த ஒரு டிஸ்கிரபன்சி இல்லாமல் உங்களுடைய ரிட்டனை ஃபைல் பண்ணுங்கள்